டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையை தொடர்ந்து நடிகர்கள் சிவகார்த்திகேயன், Dhanush, Simbu ஆகியோர் விசாரணை வளையத்திற்குள் சிக்கியுள்ளதாக ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
TASMAC தலைமை அலுவலகம் மற்றும் மதுபான ஆலைகளில் அமலாக்கத்துறை கடந்த மார்ச் மாதம் அதிரடி சோதனை நடத்தியது. மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த சோதனைகளில் டாஸ்மாக் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் சென்னை டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் வீடு, பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடு உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அதோடு தொழிலதிபர் ரத்தீஷ் வீட்டிலும் சோதனை நடைபெற்றது. இந்த சூழலில் டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகனிடம் அமலாக்கத்துறை தீவிர விசாரணை மேற்கொண்டது. அதேபோல் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடத்திய சோதனையிலும் முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆகாஷ் பாஸ்கரனை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேற்று ஆஜராகும்படி அமலாக்கத்துறை அதிகாரிகள் சமன் அனுப்பினர். ஆனால் நேற்று அவர் ஆஜராகவில்லை. ஆகாஷ் பாஸ்கரன் வெளிநாடு தப்பி சென்றிருக்கலாம் என்ற ஒரு தகவலும் உலா வருகிறது. அது குறித்து விமான நிலைய அதிகாரிகள் உதவியுடன் அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் பராசக்தி, இட்லி கடை மற்றும் Simbu வின் நாற்பத்து ஒன்பதாவது படம் ஆகிய மூன்று படங்கள் உருவாகி வருவதால் இந்த மூன்று படங்களில் நடிப்பதற்காக டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தரப்பில் சிவகார்த்திகேயன், Dhanush மற்றும் Simbu வுக்கு ரொக்கமாக பணம் பரிமாறியிருக்கலாம் என அமலாக்கத்துறை சந்தேகிப்பதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த மூன்று பேரையும் அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டால் பணமாக இவர்கள் படத்திற்கு அட்வான்ஸ் வாங்கினார்களா போன்ற தகவல்கள் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. ரதீஷின் வெளிநாட்டு முதலீடுகள் குறித்தும் வெளிநாட்டு பயணங்கள் குறித்தும் அமலாக்கத்துறை தீவிர விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.